ஓம் ஸ்ரீ நாராயணாய நமஹ. ஓம் ஸ்ரீ மாதவாய நமஹ. ஓம் ஸ்ரீ கோவிந்தாய நமஹ. ஓம் ஸ்ரீ விஷ்ணவே நமஹ. ஓம் ஸ்ரீ மதுசூதனாய நமஹ. ஓம் ஸ்ரீ திரிவிக்ரமாய நமஹ. ஓம் ஸ்ரீ வாமனாய நமஹ. ஓம் ஸ்ரீ ஸ்ரீதராய நமஹ. ஓம் ஸ்ரீ ரிஷிகேஷாய நமஹ. ஓம் ஸ்ரீ பத்மநாபாய நமஹ. ஓம் ஸ்ரீ தாமோதராய நமஹ. ஓம் ஸ்ரீ வாசுதேவாய நமஹ. ஓம் ஸ்ரீ கௌராய நமஹ. பகவானுடைய நாமங்களிலேயே அவருடைய சர்வ சக்திகளும் பொதிஞ்சு இருக்கிறதாக சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்கிறார். அதுபோல் அது உண்மை, அது ஒரு பிரமாணம், அதை நிரூபிக்கிற மாதிரி பகவான் பல லீலைகளை கொண்டிருக்கிறார். துலாபாரம் மூலமாக பாமா ருக்மணி அந்த துவாரகா கிருஷ்ணர் தனக்கு நிகர் தன்னுடைய நாமம் அப்படிங்கிறத சமமாக அந்த தராசில் காண்பிக்கிறார். தராசு லீலையில், துலாபார லீலையில் காட்டுறார். இதே போல் ராமாயணத்திலையும் குரங்குகள், கரடிகள் இவங்கெல்லாம் பாலம் அமைக்கிற போது அந்த பாறைகள்லாம் ராமநாமத்தால் அந்த பிரபாவத்தால் மிதந்ததாக வரலாற்றில் பார்க்கிறோம். பொதுவாக குரங்குகள் கரடிகளுக்கு மனசு ஒரு நிலையாக இருக்காது. நாமம் சொன்னால் காமம் போகும், ராமர் கிடைப்பார். குரங்குகள் அதுகளுக்கு ஆசைகள் ஜாஸ்தி. அதோடைய கண்களை பார்த்தா பசு கன்று கண் எப்படி இருக்குது, பசுவுடைய கண் சாந்தமாக ஒரு முனிவரை பார்த்த மாதிரி இருக்கும். குரங்கு கண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது பரபரப்பாக இருக்கும். அப்படி ஒரு நிமிஷம் ஒரு இடத்துல இருக்காது, அப்படிதானே? குரங்கு யாரையாவது குரங்கு பையன் அப்படிம்பாங்க திட்டும்போது, சேட்டை பண்ணுறவங்க, ஏன் இப்படி குரங்காட்டம் ஆடுறான் அப்படி.
ஏன்னா மனசை குரங்குக்கு ஒப்பிடுறாங்க, அது அப்படி தான் இருக்குது. எங்கேயாவது ஒரு குரங்கு இருந்ததுன்னா, இங்கே கூட ஒரு குரங்கு வந்தது ஒரு 3 மாதம் முன்னாடி, மாடியில் இருந்தது. இங்கே பாருங்கள் குரங்குன்னு சொல்கிறதுக்குள்ள அடுத்தவங்க பார்க்கறதுக்குள்ள அடுத்த இடம் போயிடும். அவ்வளவு சஞ்சலமாக இருக்குது குரங்கு. மனசு வந்து அர்ஜுன கிருஷ்ணர்கிட்ட சொல்லுவாங்க, சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண அப்படின்னு சொல்லுவாங்க. மனசு மாதிரி சஞ்சலம் வேற என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அப்போது அவ்வளவு சஞ்சலமாக இருக்கிற குரங்கை வேலை வாங்குறது எவ்வளோ கஷ்டம். ஆனால் ராமர் வேலை வாங்கினார். குரங்கு ரஜோகுணம் தமோகுணம் கலந்த கலவை. தனி தமோகுணம் கரடி. அது சாப்பிடும்போது தான் முழிச்சிருக்கும், மற்ற நேரம்லாம் அப்படி உறங்கிக்கிட்டே இருக்கும். அதுதான் பாலம் போடுறதுக்கு லீடராக இருக்கிறார் அங்கே, அப்படிதானே? அது பேர் என்னது? பாலம் போடுறது லீடர் அங்கே ஒருத்தர் இருப்பார், ஜாம்பவான். அப்போது ஒரு தூங்கு மூஞ்சியை வேலை வாங்குறது, அவனை மேஸ்திரியாக போடுறது எவ்வளோ கஷ்டம். இதெல்லாம் ஏன் ராமரால் முடிஞ்சது? ஏன்னா அவர் வந்து பகவான், குறையொன்றும் இல்லாத கோவிந்தன். நமக்கு இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றில் இருக்கும். ஒன்று தூக்கமாக வரலாம், இல்லாட்டி பரபரப்பாக இருக்கலாம். ஆனால் பகவான் கைங்கரியத்தில் ஈடுபடணும் அப்படின்னா நாமந்தான் மருந்து. நாமத்தை சொன்னால் சேவை பண்ணக்கூடிய மனசு நமக்கு சித்திக்கும். இந்த உலகம் வந்து எங்கே போனாலும் பரபரப்பாக தான் இருக்குது. நகரங்களில் கேட்க வேணாம், சின்ன ஊர்களே அப்படி ஆயிடுச்சு. இங்கே இருக்கிறவங்க சென்னையில் வேலை பார்ப்பாங்க, சென்னையில் உள்ளவங்க பாம்பேயில் வேலை பார்ப்பாங்க, பாம்பேயில் உள்ளவங்க சிங்கப்பூரில் வேலை பார்ப்பாங்க. இப்படி வேலை எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் ஆள் மட்டும் ஓடுற மாதிரி ஒரு தப்பான நிர்வாகம் உலகத்தில் இருக்குது. அது மனுஷங்களை குரங்கா ஆட்டி படைக்குது. எங்கள் குருநாதர் ஒரு முறை சொன்னாங்க, நாய் 4 காலில் ஓடுது, நாம் 4 வீலில் ஓடுறோம் அப்படின்னு சொன்னார். ஒரே காரியம்தான் ரெண்டு பேருக்கும். நாய்க்கு என்ன நோக்கமோ அதே நோக்கம்தான் மக்களுக்கும். வெளிநாடுகளில் எல்லா நாடுகளில் இருக்கிற பரபரப்புக்கு காரணம் என்ன? 4 விஷயம்: சாப்பிட்றது, தூங்குறது, பராமரிக்கிறது, குட்டி போடுறது. இந்த 4 தான். மிருகங்களுக்கும் அதுதான், மனுஷருக்கும் அதுதான். அது கலெக்டராக இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு கொத்தனாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அதுதான் இருக்குது.
அப்போது நாம் ராமலீலைகளில் அதை பார்க்குறோம். இந்த மாதிரி பரபரப்பான ஜீவராசி பகவான்கிட்ட சரணடைஞ்சதுனால அது கைங்கரியம் பண்ணுது. அந்த மனநிலை அதுக்கு எப்படி வந்தது? நாம சொன்னதுனால வந்தது. நமக்கு வாய் தந்தது சும்மா கிராமிய கதைகள் பேச கிடையாது. ஆழ்வார் அதை திரும்ப திரும்ப சொல்கிறார், தாயாரும் சொல்கிறார், வாயினால் பாடி அப்படிங்கிறார். வாய் பாடுறது, கிருஷ்ணநாமங்களை பாடணும், கண்ணன் லீலைகளை பாடணும், குணங்களை பாடணும். ரெண்டு பர்பஸ்க்கு வாய் இருக்கு. வாய்மைக்கும் வாய் தான். வாய்மைனா கிருஷ்ணரை குறிக்கும். சத்தியம் பரம் தீமகி அப்படிங்கிறோம். பரம சத்தியம், பரம்பொருள், மெய்ப்பொருள், பூரண பொருள், பரம உண்மை, அல்டிமேட் ட்ரூத் அப்படிங்கிறாங்க. அப்சல்யூட் ட்ரூத், மேலான உண்மை எது? அதுதான் வாய்மை, சத்தியம். ராமபிரான் காட்டுக்கு போகிற போது பரதன் எப்படியா திரும்ப அழைச்சிட்டு வந்துடலான்னு ராமர்கிட்ட வேண்டும் போது ராமர் என்ன சொல்கிறார்? நம்ம அப்பா சத்தியம் பண்ணியிருக்கிறார், நான் 14 வருஷம் காட்டில் இருக்கணும், நீ 14 வருஷம் ஆட்சி செய்யணும் அப்படின்னு. எனக்கு காட்டுக்கு போகிறதுக்கு ஆசையாக என்ன? அப்பாவுடைய சத்தியத்தை நம்ம ரெண்டு பேரும் காப்பாற்றுற பொறுப்பு இருக்குது. சூரிய வம்சத்தில் சத்திய சந்தர்கள் அத்தனை பேரும் எங்கள் அப்பா சத்தியவான் அப்படின்னு நிரூபிக்கிற பொறுப்பு நம்ம ரெண்டு பேருக்கும் இருக்கு. ரெண்டு பேரும் அவருடைய பிள்ளை தான். யார் சிம்மாசனத்தில் இருந்தாங்க? இதுக்கு ஏன் வருத்தப்படுற, அழுத? நீ பாட்டுக்கு அங்கேருந்து ராஜ்யத்தை பண்ணு, நான் காட்டில் இருந்தாலும் நான் மன்னன் தானே, தசரதன் பையன் என்றைக்கும் ராஜா தான், என்ன குறைஞ்சிருச்சு இப்போ அப்படின்னு எடுத்து சொல்கிறார். இதுதான் வாய்மையுடைய மகத்துவம். அதான் ராமாயணத்தில் சத்தியமேவ ஜெயதே அப்படிங்கிறாங்க. வாய்மை தான் வெல்லும். இதைத்தான் நம்ம முதல்ல இருந்த முதலமைச்சர்கள் திருவத்தூர் கோபுரத்தை அரசாங்க சின்னமாக பயன்படுத்தி ராமாயண வார்த்தையை அதில் போட்டாங்க, வாய்மையே வெல்லும். இன்னைக்கு ஆட்சியாளர்களுக்கு வாய் தான் இருக்கு, தலையில் பூரா மை பூசி அப்படி இருக்கிறாங்க. உண்மை கிடையாது. உலகத்திலே ஜாஸ்தி பொய் சொல்கிற இடமா நீதிமன்றம் இருக்குது. அதுக்குன்னு ஒரு படிப்பு, தப்பாக கணக்கு எழுதுறதுக்கு ஒரு படிப்பு, எல்லாம் அப்படி ஆயிடுச்சு. ஆங்கிலேயர்கள் அப்படி ஆக்கிட்டாங்க. குருகுலம் அப்படி இருக்கலை. குருகுலத்தில் அன்பு தான் குறிக்கோள்.
ஆங்கில படிப்பில் சம்பாதிக்கிறது, அடுத்தவங்களை ஏமாற்றியாவது சம்பாதிக்கணும், அதுதான் குறிக்கோள். இது நாட்டு நடப்பு. அப்போது அந்த ராமாயண மகாபாரத சம்பவங்கள் மூலமாக நாமத்தால் தான் சேவை பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு தெரியுது. சேவையுடைய பிரயோஜனம் என்ன அப்படின்னா, மனசில் இப்போ உங்களுக்கு யாரையாவது பிடிச்சிருக்கு, அவரை ரொம்ப பிடிச்சி போச்சு, அவரையே நினைப்பீங்க, யாரை பார்த்தாலும் அவரை பற்றியே பேசுவீங்க. அவரை சந்திக்கும் போது உங்களால் என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு உங்கள் மனசு ஆசைப்படும். அதுதான் சேவையுடைய பிரயோஜனம். திருப்திப்படுத்தணும். நான் யாருக்கு தாசனோ, யாரை விரும்புகிறேனோ அவரை நான் திருப்திப்படுத்துகிற மாதிரி நான் செயல்படணும். அதுதான் சேவை பண்ணுறவங்களுடைய மனநிலை. யாருக்கு பண்ணுறோமோ அவருக்கு திருப்தி, அதன் மூலமாக நமக்கு ஒரு தன்னிறைவு, மனசுக்குள்ள ஒரு நிறைவு இருக்கு. இப்படி ரெண்டு பக்கமும் அது பரஸ்பரமாக இருக்கு. அந்த மாதிரி கைங்கரியம்தான் விசேஷம் அப்படிங்கிறத நம்ம வரலாற்றில் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். சேவா சேவா சேவான்னு தான் பார்க்குறோம். இப்போ அரசாங்கம் சேவா வரி அப்படின்னு ஒன்று போடுது. சேவானாலே அது தொண்டு, அதுக்கு வரி வராது, சேவை வரி. அப்போது இந்த தொண்டு பண்ணக்கூடிய அதுக்கு காரணம் என்ன? ஏன் தொண்டு பண்ணணும் கடவுளுக்கு? ஏன்னா வாழ்க்கையில் நாம் யாருக்காவது தொண்டு செய்கிறோம். ஒருத்தர் சேவை பண்ணுறார், யாருக்காவது தொண்டு பண்ணுறார், கடைசியில் பார்த்தா ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க. எஜமானனுக்கும் வேலைக்காரனுக்கும் பிரிவு எதில் வரும்? சம்பளத்தில் வரும். நண்பர்களுக்குள்ள பிரிவு எதில் வரும்? கருத்து வேறுபாட்டில் வரும். கணவன் மனைவிக்குள்ள எப்போ வரும்? இமேஜ் வரும், நாங்கள் நீங்கன்னு வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது இருக்குது. அப்போது இந்த சேவை வந்து தொடரணும். அதுக்கு தான் சைத்தன்ய மகாபிரபு நாமங்களை சொல்லுங்க, சொல்லும்போது அந்த மென்டாலிட்டி கிடைக்கும் அப்படிங்கிறார். எப்படி கிடைக்கும்னா, மனசு வந்து ஒரு புல் எப்படி இருக்குது, நடந்து போகும்போது ஒரு புல் இருக்குது, புல் தடை.
அது 20 வருஷம் 30 வருஷம் கூட இருக்கலாம். அந்த புல் அப்படி படர்ந்து கிடக்கும். எல்லாம் காற்றை சாப்பிட்றதுக்காக அப்படி நிமிர்ந்து இருக்கும். நீங்கள் நடக்கும்போது அதை மிதித்து அதை படுத்துரும். அப்படி அது ஒரு உயிர் தான், அப்படி படுத்து கிடக்கும். அப்புறம் நீங்கள் போன பிறகு மெதுவாக அப்படி நிமிர்ந்துக்கணும். இப்படி சைதன்யர் சொன்னார், நாமத்தை சொல்லுங்க, உங்கள் மனசு புல்லை விட பணிவாக மாறும். அப்படியே ஒரு ஹம்பிள்னஸ் வரும். பணிவுங்கிறது தாழ்ச்சி கிடையாது, தாழ்ந்து போகிறதில்லை. பணிவுங்கிறது எல்லா ஜீவர்கள்ட்டையும் அன்பு காட்டி பழகிற போது அது புரியும். ஒரு தயை, மன்னிக்கும் குணம், தயை, இதெல்லாம் கலந்தது. அப்போ நாம சொல்கிற போது இந்த பணிவு வேணும் அப்படின்னு சொல்லி கூட நாமத்தை சொல்லலாம். அடுத்து மரங்கள் இருக்க, பெருசாக வளர்ந்துருக்கும் மாமரம், பழுத்துதுன்னா ரோட்டில் இருக்கிற மரத்தை யாரும் விட மாட்டாங்க. வார போகிறவங்கெல்லாம் கல் எறிகிறது, பறிக்கிறது, திருடுறது. அவன் அதுக்கு தண்ணி விடலை, அங்கே வந்து எந்த உதவியும் பண்ணலை, ஆனால் பணம் மட்டும் வேணும். இப்படி தான் அணுகிறாங்க. முன்னெல்லாம் சாலை ஓரங்கள்லாம் இப்படி பிரயோஜனம் தரக்கூடிய மரங்கள் தான் இருந்தது. பெரியவங்க அப்படி நட்டுனாங்க. இப்போ ஒன்றுத்துக்கும் ஆகாத மரங்களாக இருக்கு. அதில் இருந்து ஆட்சியில் இருக்கிறவங்க ஒன்றுத்துக்கும் லாயக்கு இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாம். முன்ன ஸ்ரீவைகுண்டம் போகிற போது, நவத்திருப்பதி போகிற போது ரெண்டு பக்கமும் அந்த பாதையில், அதாவது வாகைக்குளம், அதை அடுத்து ஸ்ரீவைகுண்டத்துக்கு ஒரு பாதை வந்து ரெண்டு பக்கமும் கொய்யா மரங்கள், சப்போட்டா மரங்கள், துளசி தோட்டம். போகிறவங்கெல்லாம் நவத்திருப்பதி பெருமாள் கைங்கரியத்துக்கு பறிச்சுட்டு போகலாம் யாரும். அப்படி இருந்தது. துளசியை ஒரு இடத்துல உட்காந்து மாலை தயார் பண்ணிட்டு போகலாம். ஆனால் ஒரு இங்கிலீஷ்காரன் அங்கே வந்தான், காலேஜ் போட்டான், போப் அப்படிங்கிற பேரில் வெளிநாட்டுக்காரன் வந்தான். அவனுக்கு வயிறு எரிஞ்சது அதை பார்க்க பார்க்க. அந்த பாதையில் இருக்கிற தோட்டத்தை பூரா எடுத்துட்டான், துளசி எல்லாத்தையும் எடுத்துட்டு ரெண்டு சைடும் ஒரு வெளிநாட்டு மரத்தை நட்டலாம். அது ஒன்றுத்துக்கும் ஆகாது, எரிக்க தான் ஆகும், வேற ஒன்றுத்துக்கும் ஆகாது. அந்த மரத்தை எதுக்கு நட்டுனான்னா பொய் சொல்கிறதுக்காக நட்டலாம். அந்த கிறிஸ்தவனாலே கபடம் தான், முஸ்லீம் வந்து முரடன், ஒருத்தன் கபடன் ஒருத்தன் முரடன், ரெண்டு பேரும் ஒரே வேலை தான் பார்ப்பாங்க. அப்போது அந்த மரத்தை ரெண்டு பக்கம் நட்டிட்டு நீங்கள் இப்போ போனாலும் பார்க்கலாம், அந்த மரம் இருக்குது. நான் முந்தா நாள் கூட பார்த்தேன், அந்த மரம் இருக்குது. அதை ஒரு அருவாளை வச்சு கொத்துனீங்கன்னா சிகப்பாக வடியும், ரோஸ் கலரில் வடியும். யாராவது பார்த்துருக்கீங்களா அந்த மரத்தை? பார்த்தது போய் பாருங்கள், சிகப்பாக வடியும். இது அந்த கிறிஸ்தவ நட்டுறது, பொய்யாக நட்டுறது. ஏன் என்ன பொய்னா, ஆங்கிலத்துக்கு காட் அப்படின்னா கடவுள், கிராஸ்னா சிலுவை. இந்த மரத்துக்கு பேர் காட் கிராஸ். இந்த மரத்தை தான் இயேசுவை சிலுவையில் அரைஞ்சாங்க அப்படின்னு போய் சொன்னான். அதனால் இந்த மரத்தை இப்போவும் வெட்டுனா ரத்தம் வரும், அந்த இயேசுவை நினச்சி அது அந்த ரத்தம் வருது அப்படிமா. இப்போ நீங்கள் போனீங்கன்னா யாராவது கையில் அருவா இல்லாட்டி ஒரு கல்லை எடுத்து அப்படி ஒரு கொத்து கொத்துங்க அந்த மரத்தை, ரெண்டு சைடும் இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கலாம். இவங்க கடை அங்கே இருக்குது, அந்த மரம் ரெண்டு சைடும் இருக்குது. அந்த உங்கள் ஹோட்டல் எதிராகவே இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. அதை வெட்டியாச்சுன்னா அப்படி வரும். அங்கெல்லாம் இப்படி பொய் சொன்னதுனால தான் அந்த ஏரியாவில் அவ்வளவு மாற்று மதத்தவர்கள் ஜாஸ்தியாக வந்துட்டாங்க. நவதிருப்பதி இப்படி போச்சுதுன்னா நம்ம கையில் இருக்காது. அதுக்கு ஒரு காலத்தில் நாங்கள் உழவார பணி செய்தோம், வாரம் வாரம் போயெல்லாம் செய்தோம். 2 லாரி பிடிச்சி போனோம். அதுக்கப்புறம் டிவிஎஸ்லேருந்து ஹெல்ப் பண்ணாங்க, அவங்க பணம் தந்தாங்க எங்களுக்கு, அதில் செய்தோம். அந்த பணத்தை எங்கள் கோஷ்டிலே ஒருத்தன் மிஸ்யூஸ் பண்ணான், உடனே அவங்களே செய்கிறோன்னு முடிவெடுத்தாங்க. அப்புறம் ஜெயலலிதா ஒரு தொகை கொடுத்தாங்க. கடைசியில் டிவிஎஸ் முதலாளியே ஒருத்தனை கிறிஸ்டினா ஆக்கிட்டாங்க. முடிஞ்சு போச்சு கதை. அதனால தான் வண்டிக்கு பேர்லாம் இப்போ வந்து ஸ்டார் சிட்டி அந்த மாதிரி கிறிஸ்டின் பேராக வர ஆரம்பிச்சு. இந்த வேலை நாடு பூரா நடந்துட்டு. ஏன்னா நம்ம நாட்டில் கொள்ளையடிக்கிறது ரொம்ப சுலபம், அதுக்கு கடவுள் பேரை சொல்லணும், அவ்வளோதான். அது ஒன்று தான். நாமெல்லாம் உலகத்தை விட்டு கடவுள்கிட்ட போகிறதுக்கு கடவுள் நாமத்தை சொல்கிறோம். இத்தனைக்கும் பைபிளில் இயேசு கேட்குறார், உலகத்தையே உருண்டை பிடிச்சி உன் கையில் கொடுத்தா கூட ஆத்மாவுக்கு அதில் ஒன்றும் இல்லைங்கிறார். ஆனால் அவனுங்களுக்கு ஆசை தாங்கலை, உலகத்தை பூரா பிடிக்கணும் பிடிக்கணும் பிடிக்கணும். அலெக்சாண்டருக்கு ஒவ்வொரு நாடாக பிடிச்சான் அலெக்சாண்டர். அப்போ என்ன செஞ்சான், ஒரு நாள் கிராஸ் பண்ணி அங்கேயுமா பூனை மாதிரி நடக்கான், வெறி பிடிச்ச மாதிரி. அப்படி யோசிக்கிறான், அப்படி நடக்கான், அங்கே போகிறான் அங்கே வரான், நடந்துக்கிட்டே இருந்தான். அவன் கூட படித்த ஒரு பழைய நண்பன் 25 வருஷம் கழித்து அவனை சந்திக்க வந்தான். டயோஜனிஸ் பேர். அவன் வந்து பார்த்தான், என்ன நம்ம நண்பன் மாவீரன்னு பேர், இப்படி பூனை மாதிரி அங்கேயும் இங்கேயும் நடக்கிறானே, இவனுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா அப்படின்னு அவன் யோசிக்கிறான். அப்போ கிட்ட வந்து சொல்கிறான், நான் தான் உன் நண்பன், தெரியுதா? ஏன் இப்படி கிறுக்கு பிடிச்ச மாதிரி நான் அங்கங்கே நடக்கிறேன்? என் மனசில் சீக்கிரமாக ஐரோப்பா பூரா வீழ்த்தணும். சரி, அப்புறம் ஆசியாவை வீழ்த்தணும், அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா வீழ்த்தணும். சரி, உலகம் பூரா வீழ்த்தியாச்சு, அதுக்கப்புறம் நான் நிம்மதியாக இருப்பேன், நிம்மதியாக தூங்குவேன். அப்போ அந்த நண்பன் விழுந்து விழுந்து சிரிக்கான். அங்கே ஒரு நாய் தூங்கிட்டு இருந்தது. இவன் பயன்படுத்துகிற ஒரு வண்டி, அதில் தான் அது தூங்கிட்டு இருக்கு பக்கத்தில். அதுக்கிட்ட போய் இந்த நண்பன் சிரித்தான். சிரித்து, பாத்தியா அட நாயே, உனக்கு இருக்கிற அறிவு இவனுக்கு இல்லையே, நீ ஊரெல்லாம் வீழ்த்திட்டா வந்து தூங்குற, சும்மா தானே தூங்குற, இது மாதிரி அவனுக்கு தூங்க தெரியலையே, உலகம் பூரா குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூங்குறான், அது என்ன இருக்கும், அது இப்போவே தூங்க வேண்டியதானே, இதுக்கே இந்த பாடு, இது இந்த புத்தி எங்கேருந்து வருது, எனக்கு புரியலையேன்னு சொல்லி அவன் சொன்னான் அந்த நண்பன். ஆனால் அவன் மண்டையில் ஏறலை. நம்ம பாடத்தில் நம்ம ஆட்சியாளர்கள் ஏமாற்றி அவனை மாவீரன் சொல்லிட்டாங்க. உண்மையிலே கோழைகளுக்கு தான் எல்லாம் எனக்குங்கிற புத்தி வரும், வீரனுக்கு எல்லாம் பகவானுடையதுங்கிற புத்தி வரும். அவன் தான் தீரன். கோஸ்வாமிகள் சொல்கிறாங்க, எல்லாம் கிருஷ்ணருடையது, எல்லாம் பெருமாளுடையது அப்படின்னு நினைக்க வேண்டியதுதானே. எதை கொண்டு வந்தோம் கொண்டு போகிற மாதிரி. உங்கள் வீட்டுக்கு நான் வாரேன், வந்துட்டு நல்லா சோனி டிவி வச்சுருக்கீங்க வீட்டில், இந்த டிவியெல்லாம் எனக்கு வேண்டாம், இதை நான் துறக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும். உங்களுக்கு என்ன பைத்தியமா, இது உங்களுடையதா, எங்கள் வீட்டில் உள்ளது, இங்கே வந்து இதை துறக்கிறேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்பீங்க. இதே மாதிரி தான் வரும்போது எம்டியாக வந்தோம், ஆனால் உரிமை கொண்டாடும், இது என்னுடையது, இது என்னுடையது, இது என்னுடையது. அப்புறம் ரொம்ப பக்தி பண்ணும்போது இதிலலாம் எனக்கு பற்றே கிடையாது, இதெல்லாம் நாங்கள் விடுறோம், எங்களுக்கு இதில் அட்டாச்மெண்ட் கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். எல்லாம் கடவுளுடையது, கடவுளுக்காக படைக்கப்பட்டது, கடவுளை திருப்திப்படுத்த நம்ம பயன்படுத்தலாம், அவ்வளோதான். அந்த மனநிலையில் நாம் உலகத்தில் செயல்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு கடவுள்கிட்ட போவோம். அதனுடைய அடையாளம் என்ன அப்படின்னா நிம்மதியாக இருப்பாங்க. உலகத்தில் பரபரப்புக்கு குறைச்சல் இல்லை. சில பேர் வேதனையில் செத்தே போயிடுவாங்க, அவ்வளோ டென்ஷன் ஆயிடுவாங்க, இதயம் வெறுத்து போய் நின்று போயிடுது, பரபரப்பு தாங்காம. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி எப்படி ராமர் குரங்குகளையும் கரடிகளையும் வேலை வாங்கினாரோ அதே போல் நம்முடைய புலன்களும் மனசும் குரங்கும் கரடியாக இருக்குது.
அதுகளை வேலை வாங்கணும்னா பகவான் பாதங்களை நினச்சபடியே வாழணும். நிறைய நாமங்களை சொல்லணும். ஹரே கிருஷ்ண மந்திரங்களை சொல்லுங்கள். வீட்டில் குத்து விளக்கு பொருத்திட்டு நாமங்களை சொல்லுங்கள். உலகம் பூரா இப்போ நாடும் நகரமும் நன்கரிய அப்படின்னு சொன்ன மாதிரி எல்லா இடத்துக்கும் நாமம் பரவிக்கிட்டு இருக்குது. நாங்கள் ஒரு அம்மா படம் இருக்குது, அவங்களுக்கு இன்றைக்கி 16வது நாள். அவங்க பையனை கீத ஸ்லோகம் கற்றுக் கொடுத்து வளர்த்தாங்க. நல்ல வெளிநாடுகளில் ரொம்ப கைங்கரியம் பண்ணுறார், வைஷ்ணவத்துக்காக நிறைய கைங்கரியம் பண்ணுறார். நல்ல பக்தர் குடும்பம். இன்னைக்கு கொஞ்சம் நினச்சி பார்த்துக்கங்கன்னு அவர் ஃபோனில் சொன்னார், அதனால் வச்சுருக்கிறோம். நம்முடைய கல்யாண சடங்குகளை கூட அதனால தான் துருவ நட்சத்திரத்தை பார், வசிஷ்டர் அருந்ததி நட்சத்திரத்தை பார் அப்படின்லாம் சொல்கிறோம். அவங்கெல்லாம் பக்தியை வளர்த்தாங்க. துருவனை காட்டுக்கு போ, பகவானை தியானம் பண்ணுன்னு அம்மா அனுப்பி வச்சார். ஒரு டீச்சர் மாதிரி அப்படி ஒரு ஆசிரியர் இன்னைக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். கடவுளை தேடுன்னு கற்றுக் கொடுக்குற வாத்தியார் கிடையாது. கடவுளை மாற அப்படிதான் இன்னைக்கு சொல்லி தருவாங்க. அப்போ இந்த பரபரப்பெல்லாம் ஓயாது. நாமளாக திருந்தி அகப்பார்வை பெற்று நாம் இறை நாமங்களை ஓதியாச்சுன்னா அதன் மூலமாக நிம்மதி பெறலாம். ஹரே கிருஷ்ணா.